அப்படின்னா ஊழல் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சிறையில் இருக்கலாமா? அதான் மாநில உரிமையா? இப்போ மம்தா பானர்ஜி சொன்னா தமிழ் உரிமையை நீங்கள் விட்டு கொடுத்துருவீங்களா? தர்மத்தை பற்றி திமுக கேட்கவே முடியாது. தர்மம் வேணா நாங்கள் பேசலாம். மதுரை தம்பி விஜயோட மாநாடு எழுச்சியாக கலந்துக்கிட்டான்னு நீங்கள் சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி. என்ன கொள்கைன்னே தெரியாமல் ஒரு ஒரு தலைவர் சோ இவங்களை நம்ம சேர்த்துருவோம், இவங்களை நம்ம சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்து கொண்டு இருக்கிறார். அரசியல் என்று வரும்பொழுது இவர்களுக்கு தமிழ், தமிழ் உணர்வு, தமிழ் பற்று எதுவுமே கிடையாது. ஆக எல்லாமே வெளி வேஷம். தமிழ் பற்று என்றது சொல்வதே வெளி வேஷம். மூப்பனார் அவர்கள் குடியரசுத் தலைவராக வருவதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழினத்திற்கு துரோகம் செய்தார்கள். அதே போல மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழர்களுக்கு துரோகம் செய்தார்கள். அதே போல இன்று அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் தமிழகத்திற்கு, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு சாக்கு போக்கு, அவர் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர், இது வந்து கொள்கை முரண்பாடு. நான் கேட்குறேன், திமுக கூட்டணியில தான் மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நீங்க அவங்களுக்கு வேலை செஞ்சீங்க, அவங்க அவருக்கு உங்களுக்கு வேலை செஞ்சாங்க. அப்போ உங்களுக்கு அவர் ஆர்எஸ்எஸ் காரர்னு தெரியலையா? ஆக எல்லாமே வே ஓட்டுக்கு என்றால் திமுக அதற்காக செவி சாய்ப்பார்கள். ஆனால் தமிழ் பற்று என்பது அவர்களுக்கு வெளி வேஷம் என்பதை மறுபடியும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இங்க சொன்னேன். இன்னொன்று சொல்றாரு முதலமைச்சர் அவர்கள், சமூக நீதி பாதுகாக்கப்படுகிறதா? யாரு? சுதர்சன ரெட்டி அவர்கள் சமூக நீதியை பாதுகாத்தார்களாம். பின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒருவருக்கு ஆதரவு கொடுக்காம பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பேசியவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இது என்னங்க இது? சமூக நீதினா பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கிறது தான் சமூக நீதி. அதை பற்றி பேசினாரா, அதனால அவருக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்களா? பிற்படுத்தப்பட்ட சமூக நீதியை சார்ந்தவர்களை யாருக்கு சமூக நீதி பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த சமூகத்தை சார்ந்தவர் நிற்கிறாரு, தமிழ்நாட்டை சார்ந்து இவங்க சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு பேசுறாங்க. அதனால இது வந்து மிக மிக பெரிய வரலாற்று பிழை திமுக இந்த முறை செய்திருப்பது. இங்கே உள்ள காங்கிரஸ், இங்கே உள்ள கம்யூனிஸ்ட், இங்கே உள்ள விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் செய்தது வரலாற்று பிழை. அதனால் இது மன்னிக்க முடியாது. ஆனாலும் அண்ணன் சிபிஆர் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று தமிழராக துணை குடியரசுத் தலைவராக அவர் வீற்றிருப்பார். இன்னொன்று, மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினத்தை கருப்பு தினம் என்று சொல்கிறார். எதற்கு? மக்களே, நான் உங்களுக்கு முன்னாலே நான் இதை சமர்ப்பிக்கிறேன். உங்கள் பணத்தை சுருட்டி லஞ்சம் பெற்று அதன் மூலம் தண்டனை பெற்று, அது பிஎம்மா கொடுத்தா கூட, பிரதமராக இருந்தால் கூட, முதல்வராக இருந்தால் கூட, அமைச்சராக இருந்தால் கூட, முப்பது நாட்கள் அவர்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தொடர முடியாது என்ற சட்டம் மக்களுக்கான சட்டமா இல்லையா? உங்களுக்கான சட்டமா இல்லையா? இந்த சட்டத்தை கருப்பு சட்டம் என்று எப்படி சொல்ல முடியும்? மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்காது.
பயம் இல்லாமல் இருக்கும். ஆக மடியில கனம் இருக்குது, அதனால வழியில உங்களுக்கு பயம் இருக்கிறது. ஊழல் அமைச்சர்களை மடியில கட்டி கொண்டு இருக்கிறீர்கள். இன்னைக்கு இந்த சட்டம் வந்ததுன்னா செந்தில் பாலாஜி துறை சார்ந்த அமை துறை இல்லாத அமைச்சரா சிறையில உட்கார்ந்திருக்க முடியாது. அதனால நான் என்கிட்ட நேற்று கேட்டாங்க, பாஜக யாரா இருந்தாலுங்க, அதனால இதை ஒரு கருப்பு தினம் என்று சொன்ன முதலமைச்சரை நான் கண்டிக்கிறேன். ஏனென்றால் அப்படி என்றால் மக்கள் பணத்தை சுருட்டுபவர்களையும் ஊழல் செய்பவர்களையும் நீங்கள் பாதுகாக்கிறீர்களா என்று கேட்கிறேன். உடனே ஒன்று சொல்றாங்க, பொய் குற்றம் சாட்டப்பட்டு அவர் நீதிமன்றம் எதற்கு இருக்கிறது, நீதித்துறை எதற்கு இருக்கிறது, விதி விலக்குகளை விதிகளாக மாற்ற முடியாது. அதனால் அது கருப்பு தினம் அல்ல, மக்களுக்கான விருப்பு தினம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை ஒடுக்குவதற்காக தான் இந்த சட்டம் கொண்டு வராங்க. எதிர்கட்சிகளையும் எதிர் மாநிலம் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சரை முடக்குவதற்காக தான் இந்த சட்டம் கொண்டு வராங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய செயல்னு சொல்றாங்க.
ஏன் என்ன என்னன்னு கேட்குறேன். அப்படின்னா அப்படின்னா ஊழல் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சிறையில் இருக்கலாமா? அதான் மாநில உரிமையா? அப்போ மாநில உரிமை என்று எதை சொல்கிறார்கள்? மாநில உரிமைனா நான் இஷ்டத்துக்கு சுரண்டுவேன், இஷ்டத்துக்கு ஊழல் செய்வேன், ஆனால் என்னை வந்து பிடிக்க வந்தால் உடனே பழி வாங்குவதற்கு பிடிக்க வருகிறார்கள் நான் சொல்லுவேன். அப்போனா இதுதான் சரியான சட்டம் என்றால் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். வீட்டில் ஒன்று திருடுனான்னா நீ பிடிச்சேன்னா ஐயோ என்னோட மாநில உரிமை, என்னுடைய தனி மனித உரிமையை நீங்கள் பறிக்கிறீர்கள், திருடுவது எனது உரிமைன்னு யாரான்னு சொல்ல முடியுமா? எப்படி ஒரு திருடனை பிடிக்கும் போது திருடுவது எனது உரிமை, இது தனி மனித உரிமையை பாதுகாக்க முடியவில்லை என்று சொல்றாரோ அதே மாதிரி தான் மாநில உரிமை என்பது மக்களுக்காக செய்வது, மக்களிடமிருந்து சுரண்டுவது மாநில உரிமை இல்லை. அதனால் மாநில உரிமை தமிழ் என்ன மக்களே, நான் தமிழக மக்கள்கிட்ட ஒன்று சொல்றேன், திமுக சமூக நீதி பற்றி பேசினா நீங்க நம்பாதுங்க, தமிழ் பற்று பற்றி பேசினா நம்பாதுங்க, தமிழர்களுக்கு முதல் குரல் கொடுப்போம் என்று சொன்னா நம்பாதுங்க, அதே மாதிரி மாநிலத்திற்கான உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று சொன்னா நம்பாதுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தமிழரை போடணும்னா இன்னொரு தமிழரை உங்களால போட முடியலல்ல. ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லாரோட கன்சென்சஸையும் கேட்டு எல்லா மாநிலங்களையும் ஒப்புக்கொள்ள வைத்து ஒரு தமிழரை போடுறாங்க. இதுல என்ன சொல்றாங்க, மம்தா பானர்ஜி தமிழ்நாட்டுக்காரங்களே ஒருத்தவங்க போட வேணாம்னு சொன்னாங்க, தமிழருக்கும் தமிழருக்கும் போட்டியா வந்துடும். அப்ப மம்தா பானர்ஜி சொன்னா தமிழ் உரிமையை நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா? தமிழர் ஒருவரை போடணும்னு நினைச்சிருந்தாங்களாம், மம்தா பானர்ஜி வேண்டான்னாரு. அப்போ தமிழர் உரிமையை நீங்க விட்டு கொடுக்குறீங்க. ஆனா மரியாதைக்குரிய மோடி அப்படி இல்லை, தமிழர் எல்லாரையும் ஒப்புக்கொள்ள வைத்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவரை அவர் துணை குடியரசு தலைவராக. இதுதான் எங்களுக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம். நாங்க சொல்றதை தான் செய்வோம், அவங்க சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க என்பது கதை.
இல்லை, தமிழகத்தைச் சேர்ந்த திரு சிபிஆரை வந்து வேட்பாளரை அறிவிச்சது திமுகவுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கிடுச்சா?
மேம், கடந்த காலங்களில்
தமிழரா கூட்டணியா அப்படிங்கிற நிலைப்பாட்டில் மாட்டி
இல்ல தர்ம சங்கடம் இல்லை, அவங்களுக்கு என்னைக்குமே சங்கடம் தானே, தர்மமே இல்லையே.
தி திமுக பார்த்து தர்ம சங்கடமான்னு கேட்டால் சங்கடம் தான் அவங்ககிட்ட இருக்கு. தர்மம் எங்கே இருக்கு? அதனால சங்கடம் வேணா ஏற்பட்டிருக்கலாம். ஐயோ நாம தான் இனிமே தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தோமே, இனிமே பாஜக அந்த உரிமை எடுத்துக்குவாங்களேன்ற சங்கடம் வேணா ஏற்படலாம்.
மேம்
தர்மத்தை பத்தி திமுக கேட்கவே முடியாது.
மேம் கடந்த கால மேம் கடந்த காலங்களில் காங்கிரஸ் பொய்யான வழக்குகள் போடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க இல்லையா?
தர்மம் வேணா நாங்க பேசலாம்.
இப்போ அவங்களுக்குமே இது வந்து ஒரு ஃபேவர் ஆயிடும்ல உங்களை பதவி நீக்கம் செய்யறது.
இல்ல இது வந்து இல்ல வழக்காடு மன்றங்கள் இருக்குது, தீவிர விசாரணை இருக்குது, எல்லாரையும் தான்.
இல்ல, காங்கிரஸ் காங்கிரஸும் பொய் வழக்கு போட்டு உங்களை முப்பது நாள் சிறைப்படுத்த முடியுன்ற குற்றம் நீங்க தானே வைக்கிறீங்க.
அதாவது நீங்க இப்ப போட்ட இல்ல அதுல யார் பொய் வழக்குன்னு இல்லப்பா, பொய் பொய் வழக்குகளை தீர விசாரிப்பதற்கு வழக்காடு மன்றங்கள் இருக்கிறதா இல்லையா? அப்ப வழக்காடு மன்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றவர்கள் தானே சொல்றோம்.
இல்ல மேம்,
ஆக நீங்க வந்து திருடுனா நிரூபிக்கலைன்னா அவன் திருடனே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால இந்த சட்டம் மிக மிக சரியான சட்டம். நான் என்ன கேட்கிறேன், இல்லை பிஜேபி காரங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது, திமுக காங்கிரஸ்காரங்களுக்கு தான் பொருந்தும்னு சொன்னா பரவாயில்ல, எல்லாருக்குமே தான் பொருந்தும்.
இல்ல அப்படி சொல்லல. இப்ப நீங்க திமுக காங்கிரஸ் குற்றச்சாட்டுறீங்க இந்த மாதிரி பொய்யான வழக்குகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு, அப்படியே அதே குற்றச்சாட்டு உங்க உங்க மேலே வைக்கப்படுது. அப்போ நீங்க அவங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து ஓகேன்றீங்களான்ற?
இல்லை, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இதே நிலைப்பாடு தானே கேட்குறாப்ப.
இல்ல ஆட்சி மாற்றம் இல்லை. இதை வந்து இப்ப உண்மை இப்ப நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி மேல நிச்சயமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, அவர் வந்து சிறையில இருந்தாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் அவங்க வெளியே வந்துடுறாங்க. குற்றம் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட சில குற்றங்கள் இருக்கிறது.
இல்ல மேம், இப்போ டூ ஜி மிகப்பெரிய ஒரு வழக்கா பேசப்பட்டது. ஆனா அவங்க நிரபராதின்னு வெளியே வந்துட்டாங்க. சோ நீங்க சொல்ற மாதிரி இவங்க பதவியை நீக்கிறது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுது?
இல்ல எப்போ இல்ல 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 என்ன இல்ல இல்ல வெளியே வரல, இன்னும் அந்த வழக்கு இருக்கு, எல்லாமே இல்லை.
நீ இல்ல மேம், தீர்ப்பு வந்து வந்துருச்சு, தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பு அடுத்து மேல்முறையீடு இருக்கு.
ஆனா நான் எதுக்கு சொல்றேன்னா, இல்ல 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 வழக்கு இருக்கு, இல்ல இல்ல டூ டூ ஜி இன்னும் இருக்கு.
ஆனா இப்போ அவங்க குற்றவாளி இல்ல இல்லையா?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இந்த சட்டம் கொண்டு வரும்பொழுது அதற்கான வழிமுறைகளையும் கொண்டு வருவாங்க. இந்த வழக்கு எப்படி போடப்பட்டது, இதற்கான விசாரணை எப்படி நடந்தது, நேர்மையான விசாரணை நடந்ததா, அந்த ஒரு வழ சட்டத்தை கொண்டு வரும்பொழுது அந்த சட்டம் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது என்பதையும் குறிப்பாக இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து.
இல்ல, இது எளிதா பழி வாங்கக்கூடிய ஒரு முறை தானே.
இல்லை, நாளைக்கு மத்திய
அதெல்லாம் இல்லை.
ஒரு சிஎம் கூட நீங்க கேஸ் போட்டு முப்பது நாள் உட்கார வைக்கலாம்.
அதாவது நீங்க அதாவது அதாவது மக்களோட மக்களோட இல்லை இல்லை மக்களோட மக்களோட வரி பணத்தை மக்களோட வரி பணத்தை தான் நான் சுரண்டது நான் எனது வழி என்று சொல்பவர்களுக்கு இது பழி வாங்குன்னு தோணும்.
அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரு, சிபு சோரன், நிறைய பேர் உள்ள வச்சீங்க.
நிச்சயமா இல்லை என்பது எனது கருத்து.
மேடம், மதுரை விஜய் மாநாடு எழுச்சியா நடந்துட்டு இருக்குன்றாங்க,
மத்திய அமைச்சர் நாளைக்கு உள்துறை உள்துறை அமைச்சர் நாளைக்கு
ஆ ஆ
மக்கள்லாம் எழுச்சியா கலந்துட்டு இருக்காங்க, அதை
வர
ஆ மதுரை தம்பி விஜயோட மாநாடு எழுச்சியாக கலந்துக்கிட்டான்னு நீங்கள் சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி.
பத்தி உங்க
ஆனால் ரெண்டு நான் கேள்விப்பட்டேன், உண்மையானா எனக்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா அவர் வந்து அந்த அது ரேம்பில் போவாராம், அது பக்கத்தில் வந்து தொண்டர்கள் யாரும் அவர் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். தம்பி அதெல்லாம் செய்யாதுங்க. அதாவது அழகாக
இல்ல, அது பாதுகாப்புக்கு மேல டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு.
ஓஹோ அப்படி சொன்னால் அப்போ நீங்கள் டேமேஜ்னு சொல்லிங்க.
இல்ல இல்ல, அதை புஷ் பண்ணி கீழே தள்ளிடுவாங்க அப்படின்னு
போக அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அதெல்லாம் புஷ் பண்ணி கீழே விழுந்தாலும் தலைவர்கள் உளுந்துதான்ப்பா எந்திரிக்கணும்.
இல்ல இல்ல, போன போன வாட்டி மாநாடு அப்போ அதெல்லாம் நடந்துச்சு.
அதனால
அதுக்கு
அதனால பாதுகாப்பா இல்லை.
இல்ல இல்ல ஸ்டேஜை தள்ளிடுவாங்க.
நீங்கள் நல்ல கதையாக இருக்கே. அப்போ வந்து நடிகர்களும் அப்போனா கிரீஸ் தடவெல்லாம், அப்போ மற்ற தலைவர்களுக்கெல்லாம் கிரீஸ் வேண்டாமா? அப்படிலாம் இல்லை. எல்லா தலைவர்களை மாதிரி நம்ம நடந்துக்கணும்ப்பா, அப்போ தான் அரசியல். இன்னொன்று, தம்பி வந்து கொடி ஏற்றுறதுக்கு கூட கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த அதற்கான ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொடி ஒரு கொடி கம்பத்தை நான் உண்மையிலே பயந்துட்டேன் அதை பார்த்து. ஒரு அதில் கூட எல்லாரும் ஆனால் ஒரு புத்திசாலி தொண்டர்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்போது பிரச்சனை வந்தால் ஓடி போயிடுவாங்கன்றது நல்லா தெரியுது. பிரச்சனை வந்தால் ஓடி போயிடுவாங்க. அதனால் அவங்கள பாதுகாக்கணும். இல்லை, நான் உண்மையிலே நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கொடிக்கம்பம் அது சாஞ்சு அதில் யாரானும் உண்மையிலேயே எனக்கு கொடிக்கம்பம் சாஞ்சது கூட இல்லை, இல்லை யாரும் காயப்படலைன்றதுக்கு நான் இறைவனுக்கு நன்றி சொன்னேன் உண்மையிலே. அதனால இனிமே வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளில் கொஞ்சம் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அந்த தம்பிங்கெல்லாம் வந்து நேரம் காலம் தெரியாமல் கூட்டம் கூடுறாங்களாம். கூட்டம் கூடுவாங்க, ஆனால் ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கூட இப்போ வந்து மரியாதைக்குரிய எம்ஜிஆர் படமும் அண்ணா படமும் சேர்ந்துருக்கு.
அண்ணா அண்ணா
சரி, ஒரு ஒரு மாநாட்டுக்கும் யோசனை பண்ணி பண்ணி சேர்த்துட்டே இருப்பார். அதனால கொள்கையில இருந்தா பரவாயில்ல, பதாகையில இருக்கணும்னு கிடையாது. அதனால கொள்கையில என்ன கொள்கைன்னே தெரியாம ஒரு ஒரு தலைவர் சோ இவங்களை நம்ம சேர்த்துருவோம், இவங்களை நம்ம சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்து கொண்டு இருக்கிறார். அது வந்து சினிமா நடக்கும்போது ஒரு ஸ்டண்ட் காட்சி ஒன்று வச்சிடலாம், ஒரு டான்ஸ் ஒன்று வச்சிடலாம், ஒரு இந்த கதையில வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் இப்படி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இவங்களை வச்சிடலாம். அப்படின்னு தலைவர்களை மரியாதையாக நடத்துங்கள். சும்மா ஒரு பதாகையில போத்துட்டு கொள்கையில இல்லைன்னா தப்பு. தம்பி இன்னும் கொஞ்சம் அனுபவம் வரட்டும், வந்த அப்புறம் நான் அதை பத்தி பேசுறேன்.
மேடம், யார்
சீமான் கடுமையா விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க மேம்? குறிப்பா தளபதி தளபதின்றாங்க, அந்த கொள்கையை சொல்ல மாட்டாங்க, டிவிக்கு வந்திருக்கிறாங்கன்றாங்க, இப்படி எல்லாம் விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
அணில் குஞ்சுகள்ன்ற அப்படியே என்ன சொல்லுறீங்க?
இல்லை, அது அரசியல்ல ஒரு கட்சியை சார்ந்தவர் இன்னொரு கட்சி, அதுவும் அவங்க ரெண்டு பேரும் ஏறக்குறைய பேஸ் அவங்களுக்கு திரைப்படத்துறையா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வசனங்கள் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம்.
இல்ல முதல்வரை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி விமர்சிக்கிறாருன்ற ஒரு
இல்லை, முதலமைச்சர் முதலமைச்சர் பார்த்ததுக்கப்புறம் திரு சீமான் வந்து விஜய் மீது கடுமையாக விமர்சனம் பண்றாரு. ரெண்டும் பொருத்தி பார்க்குறாங்க.
அப்படியா? அரசியலை எதை வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். இப்போ சினிமா பார்த்த பிறகு பொருத்தலாம், சினிமா பார்க்காததுக்கு பிறகு பொருத்தலாம், முதல்வரை பார்த்த பிறகு பொருத்தலாம், பொருத்தி பொருத்தி பாருங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் வேறு வேறு அரசியல் துறை கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க கடுமையாக விமர்சனம் தான் செய்வாங்க.
மேம் முன்னாடி விஜய் அழைச்சிட்டு இருந்தீங்க கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி, இப்ப அதை கைவிட்டுட்டீங்களா? அவங்களும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, நீங்களும் அந்த நிலைப்பாடு எடுத்துட்டீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் அழைக்கிறதுலாம் நான் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, திமுக காங்கிரஸுக்கு இங்கே உள்ள இண்டி கூட்டணிக்கு எதிரானவர்களெல்லாம் இணையணும், ஓட்டுக்கள் பிரிந்து விடக்கூடாது. யாரெல்லாம் பிரிய வேண்டான்னு நினைக்கிறீங்களோ அவங்க சேரணும், ஓட்டுக்களை பிரிய வேண்டாம் என்பவர்கள் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
இப்பவும் அதே நிலைப்பாடுங்களா? விஜய் அழைப்பா?
இல்லை, யாரா இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் இப்போ உடனே சொன்ன உடனே விஜய்க்கு தமிழிசை அழைப்பு அப்படின்னு நீங்கள் போடுவீங்க. அப்படி இல்லை, அது உங்கள் பிழைப்பாக இருக்குது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எல்லாரும் சேர வேண்டும் என்பது எனது கருத்து.
தெளிவா சொல்லிட்டீங்கன்னா போட்டுருவோம் மேம்.
இல்லை, மத்திய உள்துறை அமைச்சர் நாளை வந்து திருநெல்வேலி வராங்க, எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படும் தமிழக அரசியல் ஊக்கம்?
அதையே அழைப்பா இல்லையா?
அதாவது அதாவது விஜயின் மாநாட்டை விட அமித்ஷா அவர்களின் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும். புரியுதா? ஏன்னா அவர் வந்து வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர். தம்பி விஜய் என்ன வெற்றியை, திரைப்பட வெற்றியை வேணா நிரூபித்து காட்டுற, அரசியல் வெற்றியை நிரூபித்து காட்டல.
தமிழ்நாட்டிலையா மேம்?
ஆனா ஆமா, எல்லா மாநிலங்களிலும் வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர் தமிழகத்திற்கு வெற்றியை நிரூபிக்க வருகிறார்.
தமிழ்நாட்டிலையா?
எங்களுக்கு வந்து பூத் கமிட்டி மாநாடு, ரகுபதி மா மாதிரி உள்ளவங்களாம் தமிழகத்தில் பிஜேபிக்கு பூத் கமிட்டி இல்லை பூத் கமிட்டி இல்லைன்னு சொல்றாங்கல்ல. நாளைக்கு ஒரு முறை டிவி முன்னால் உட்கார்ந்து தமிழ்நாட்டில் பிஜேபியில் அஞ்சே அஞ்சு தொகுதியோட பூத் கமிட்டி முகவர்கள் எவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு யாராவது என்ன பாஜகவுக்கு பூத்துக்கு ஆள் இல்லைன்னு வாயை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மத்திய.